சிக்கன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு முந்நூறு கிராம் போன்லெஸ் சிக்கனை எடுத்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, கட் பண்ணி வச்ச வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கறி மசாலா தூள் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். போன்லெஸ் சிக்கனையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் தண்ணி ஊற்றாம அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கிறணும். அதே மிக்சி ஜாரில் ஒரு கை நிறையா பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணிட்டு வந்துடணும். அதையும் அரைச்ச சிக்கனோட சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறணும். பிசைஞ்சதை சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் உருண்டை பண்ணி வச்ச சிக்கனை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கிறணும். சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆகிருச்சு. இது ரச சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.